பையனை ஒன்னோ ரெண்டோ எத்தனை பையன் பெத்தாலும் பையனை பெற்ற பேரண்ட்ஸ் கண்டிப்பா பாவம் பண்ணுவாங்க தான் சார் உண்மை தான் இன்னைக்கு இது இதுதான் நாங்க விட்டே குடுத்துறோம் சார் நம்ம பையன் நல்லா இருக்க சந்தோஷமா இருக்கட்டும் விட்டு குடுத்துறோம் வேற பிரச்சனை எதுக்கு அவனால சந்தோஷமா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டு குடுத்துறோம் கீழே இவங்கள்ட்ட கொடுங்க தான் சொத்து ஆனா அவன் நம்மள எதிர்காலத்துல பாத்துக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி தோன்றதே அந்த அந்த பதட்டம் சார் ஹஸ்பண்ட கூட இழந்துட்டு ஒரு பொண்ணு வாழ்ந்துருவா புள்ள இல்லாம இருக்கு

அவனுடைய அஃபெக்ஷன் வந்து அவனுக்கும் நமக்கும் அவங்களுடைய டிஸ்டன்ஸ் அதிகமாகி அஃபெக்ஷன் வந்து குறைக்க போயிடுச்சு